Hi, welcome to Shivasakthibirundha channel. இந்த வீடியோவில் நாகபஞ்சமிக்கு எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய புத்து கோவிலுக்கு போயிருந்தோம். இந்த கோவிலில் நாங்கள் வழிபாடு செஞ்சது லைவில் போட்டிருக்கேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். மேட்டூர்லேயே பெரிய புத்து கோவில்னால் இது மட்டும்தான். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடத்தோட பேர் சர்க்கார் தோட்டம். மேட்டூரில் மாதவ கோவிலில் செம்மேரி ஸ்கூலுக்கு ஸ்ட்ரைட்டாகவே இருக்கும் சர்க்கார் தோட்டம். அங்கே மலை அடிவாரத்தில் தான் இந்த கோவில் இருக்குது. பெரிய புத்து கோவில்னு சொன்னாவே இந்த இடத்துல இது மட்டும்தான் இருக்குது. பல வருஷமாக இந்த கோவில் இங்கே இருக்குது. இந்த கோவிலில் வந்து என்ன வேண்டுதல் வச்சாலுமே அது நடந்திருக்கு. இந்த கோவிலில் பூசாரி இல்லை, நாம்ளே பூஜை பொருட்களை எடுத்துகிட்டு வந்து பூஜை பண்ணிக்கலாம். அம்மனுக்கு புடவையும் சாத்திக்கலாம். இங்கே பானை இருக்கும், பால் ஊற்றி வச்சுக்கலாம். முட்டையை புத்தில் போட்டுக்கலாம். பூ இருந்தால் பூவெல்லாம் சாமிக்கு வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு ஊதுபத்தி கற்பூரம் வச்சு நாம்ளே சாமி கும்பிட்டுக்கலாம். ராகு கேது இருக்கிறவங்களுக்கு சீக்கிரமாகவே திருமணம் ஆகாது. அவங்கெல்லாம் அந்த சாமி கோவிலில் கும்பிட்டு போனால் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். சர்பத்தால் தோஷம் இருக்குது, சர்பத்தோட சாபம் இருக்குது, பழிவாங்க காத்துட்ருக்கு. இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறவங்க இந்த கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்யலாம். இந்த கோவிலில் பொங்கல் வச்சு சேவல் அறுக்கலாம். நாங்களும் பொங்கல் வச்சு சேவல் அறுத்துருக்கோம். ஒரு வீட்டில் எங்கள் அம்மாவுக்கு ஃபீவர் ஆகி உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அப்போ என்னோடய தம்பி வந்து இங்கே சாமி கும்பிட்டுருந்தான். எங்கள் அம்மாவுக்கு நல்லா க்யூர் ஆயிடுச்சு. 3 அமாவாசைக்கு தொடர்ந்து வந்து மஞ்சள் குங்குமம் போட்டு 3வது அமாவாசையில் பொங்கல் வச்சு சேவல் அறுத்து சாமி கும்பிட்டு போனோம். ஸோ உங்களுக்கும் சர்பத்தால் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இந்த கோவிலுக்கு வந்து மஞ்சள் குங்குமம், முட்டை, பால் முடிஞ்சால் ஊதுபத்தி கற்பூரமும் காட்டலாம். இந்த ராகு கேது இருக்கவங்க தான் இந்த கோவிலுக்கு வரணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. யார் வேணாலும் வந்து இந்த பூஜையை பண்ணிட்டு போகலாம். நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கட்டங்கள் நவகிரகங்கள்லாம் மாறும்போது அதனுடைய தாக்கம் நம்மளுக்கு வந்து இருக்காது.
இந்த புத்தில் 14 16 அடியோ சர்ப்பம் இருக்குன்னு சொல்கிறாங்க.
நம்ம செய்கிற பூஜையை அந்த சர்ப்பம் பார்த்து மனம் குளிர்ந்து அதனுடைய தாக்கத்தை நம்மளுக்கு கொடுக்காதுன்னு சொல்லுவாங்க. ஃபைனலாக நாங்களும் சாமி கும்பிட்டாச்சு. நானும் என்னோடய சிஸ்டரும் கிளம்பியாச்சு. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய வேப்ப மரத்தில் வேப்பிலையும் பறிச்சுட்டு கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.